Hello all, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கோயம்புத்தூர் வடவள்ளியில் இருக்கக்கூடிய 99 மார்ட் தாங்க வந்திருக்கோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தா கோயம்புத்தூர் வடவள்ளி 1C bus ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து நம்ம இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் மட்டுமே இல்லை, ஆல்ரெடி இங்கே வந்து இப்போ என்ன ப்ராடக்ட் இருக்குது, என்ன வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயில் வீடியோவை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கிறிஸ்மஸ் ட்ரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறேன், இங்கே டேரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான், ஆன்லைன் வந்து கிடையாதுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த மாதிரியான கிறிஸ்மஸ் ட்ரீ தான். அது சின்ன சைஸ் பார்க்குறோங்க. 549 ருபீஸ் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சாலும் அழகாக இருக்கும், இல்லை கிறிஸ்மஸோட குடிலுக்கு டெக்கரேட் பண்ணுறதாகவும் ரொம்பவே அழகாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 அபோவ் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ப்ரைஸ் டேக்கோட தான் காமிக்குது. டேக் நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிறிஸ்மஸ் பெல் ஜஸ்ட் 65 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இதுவுமே உங்களுக்கு 65 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹேங்கிங் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. 149 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே கிறிஸ்மஸ் ஓரியன்டலான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், 219 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இந்த ஹேங்கிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. டெக்கார் பீஸ் தான், ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 139 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. எல்லோ, ரெட், வயலட் அப்படின்ட்டு கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு பீஸ் தான். மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 169 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 பீஸ் 99 கிறிஸ்மஸ் தாத்தாவோட ஃபேஸுங்க, மாஸ்க் தான். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் பெல்லு தான் இது.
ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு ஓரியன்டலாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே 169 ருபீஸ் மட்டும்தான். ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு ஓரியன்டலாக தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிராஸ் மேட் 65 ருபீஸ் மட்டும்தான். குடிலுக்கெல்லாம் உள்ளே போட்டு டெக்கரேட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கான பர்பஸுக்கு தான் நம்ம இதெல்லாமே யூஸ் பண்ண போகிறோம். இது பாருங்கள், கிறிஸ்மஸ் மாஸ்க் வந்து இந்த மாதிரியான ஒரு இதில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரெட் அண்ட் ஒயிட் தீம்னால இது கிறிஸ்மஸோட தீம் தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 129 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொன்றுமே இதனோட ரேட் எல்லாமே அதனோட இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கு. இதெல்லாம் 129 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த மாதிரியான பால் தான். 65, 68 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 219ங்க. குடிலுக்கு டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 179 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கிறிஸ்மஸோட பாலுமே உங்களுக்கு கலர் கலராக டெக்கரேட்டிவ் பண்ணுறதுக்காகவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே 99 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாருங்க, க்யூட்டாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது 269 ருபீஸ் வருதுங்க. கிறிஸ்மஸ்க்கான ஸ்டார் கலெக்ஷன்ஸ் தான். கலர்ஃபுல்லாக கலராகவும் இருக்குது. நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 ருபீஸ் வருது. கிறிஸ்மஸ் தாத்தா கையில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸும் அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த மாதிரியான blue, yellow, white, white with red அப்படின்ட்டு நிறையா கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்கானது தான். இது பார்த்தீங்கன்னா குடிலுக்குள்ளே டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். 449 ருபீஸ் வருது. சைஸஸ் வரையாக உங்களுக்கு இருக்குது. சைஸஸ் மாற மாற ப்ரைஸஸும் மாறும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது தாங்க. இதுலேயும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாதா தான். 199 ருபீஸ் வருதுங்க. இது பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேஞ்சஸ் வரும். இது எல்லாமே குடிலுக்கு வாங்கி தனித்தனியாக நம்ம உள்ளே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை ஆல்ரெடி நான் செட்டு காமிச்சோம் இல்லைங்களா, அந்த செட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் எல்லாமே ஒவ்வொரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பேன். ப்ரைஸும் பாருங்கள், 229 ருபீஸ் வருது. ஜீசஸ் இது. இதனோட ப்ரைஸ் பாருங்கள், உங்களுக்கு 149 ருபீஸ் வருது. விநாயகர் தான் இது உங்களுக்கு. இது பாருங்கள், உங்களுக்கு வேலில் ஓமன் மாதிரி போட்டிருக்காங்க. 79 ருபீஸ் இது உங்களுக்கு வேல். கார்லெல்லாம் கூட வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், பேப்பர் வெயிட் தான் உங்களுக்கு 70 ருபீஸ், 40 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், உங்களுக்கு அல்லா மாதிரி இருக்குது. அல்லா தான், கார்லெல்லாம் கூட வச்சுக்கலாம். 79 ருபீஸ் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா லிங்கம் 69 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் கட்டல் தான், 99 ருபீஸ் வருது. சைஸஸ் வாரியாக உங்களுக்கு ரேஞ்சஸும் மாறும். இது பார்த்தீங்கன்னா குட்டியாக க்யூட்டான லிங்கம் தான் உங்களுக்கு. சாரி, மினியேச்சர் கட்டல் தான். 49, 79, 89, 99க்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை 99 ருபீஸ் வருது. இது பாருங்கள், அதுலேயே பெரிய சைஸு. இது பார்த்தீங்கன்னா குட்டியான பவுல் 69 ருபீஸுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வாயு அகலமாக இருக்குது, 129 ருபீஸ் வருது. இது உங்களுக்கு பத்தி ஸ்டாண்ட் தாங்க, 129 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், 119 ருபீஸ், 119 ரூபா வருது. இதுவுமே உங்களுக்கு பத்தி ஸ்டாண்ட் தான். சாம்பிராணி பத்தி எல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். 99 ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்க, டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. பேப்பர் வெயிட்டாகவும் வச்சுக்கலாம், ஷோகேஸ்லேயும் வச்சுக்கலாம், யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 129 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் தான் உங்களுக்கு வீட்டோட என்ட்ரன்ஸில் அந்த மாதிரி எல்லாம் கூட மாட்டிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. காருக்கெல்லாம் கூட மாட்டிக்கலாம். விநாயகராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஓம் சிம்பிளில் இருக்கட்டும், நம்மளுக்கு பிடித்தமான கடவுளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 149, 99லேருந்தே கலெக்ஷன்ஸுங்க ஸ்டார்ட் ஆகுது.
நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செராமிக் கப் கலெக்ஷன்ஸ் தான். 4 பீஸ் பார்த்தீங்கன்னா 99, சிலது 6 பீஸ் பார்த்தீங்கன்னா 99 அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 6 பீஸ் எல்லாமே 99 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நம்ம 99 மார்ட்டோட ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே 4 பீஸ் 99ங்க. கப்னு எடுத்துக்கிட்டாலே 99 மார்ட் தான், அதனோட ஸ்பெஷல் தான். இது பார்த்தீங்கன்னா சோப் டிஸ்பென்சர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 149 ருபீஸ் வருது. அதில் டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், இதுவுமே 149 ருபீஸ் தான். டீ கப்போட சாசருங்க இது 4 பீஸ் 99. இதெல்லாம் பாருங்கள் 99 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து 99 டீ மக் தாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 229 ருபீஸ் சிங்கிள் பீஸு. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் 79 ருபீஸ் வருது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149 ருபீஸ் தான் வருது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சர்வ் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே பாருங்கள் 4 பீஸ் 6 பீஸ் எல்லாமே 99 கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 129 ருபீஸ் மட்டும்தான். ஜூஸ் கிளாஸ்க்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 169 ருபீஸ். நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் 99 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் கூட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச், பிங்க் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 40 ருபீஸ். பத்தி ஸ்டாண்டு தான் இது. இதெல்லாம் கூட 2 பீஸ் 99 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. தென் இது பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. 99 ருபீஸ் மட்டும்தான். பிளான்டர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டியல் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ். இது வந்து உங்களுக்கு 99 rupees, 149, 129, 119 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய உண்டியல் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு செராமிக் தான். இது எல்லாமே உங்களுக்கு பிளான்ட்டாக தான். 69, 119 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பிளான்டர் இல்லை உங்களுக்கு ஷோகேஸ் பீஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இவங்க வந்து ஆன்லைன் கிடையாதுங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் அஃபோர்டபுளான ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ருபீஸ் 40லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரியான ஹேங்கிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் கூட இருக்குது. அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டிருக்கீங்க, கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா, டீட்டெயில் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. ஓவராலாக நான் காமிக்கிறேன். இங்கே கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ஃபேமிலி ஷாப்பிங் பிளேஸ்னு கூட வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் குவிஞ்சு கிடக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான பிளேஸில் என்ட்ரி ஆகிட்டோம். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக அஃபோர்டபுளான ரேஞ்சில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், உங்களுக்கு நம்ம பாத்திரம் கழுவிப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டு பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. 599 ருபீஸ் வருதுங்க. இது உங்களுக்கு புஷ் சாப்பருங்க. இது ஒரு நெக் செட் தான். உங்களுக்கு செயின் அந்த மாதிரி எல்லாமே ஃபேன்சியில் போட்டு வச்சுக்குவாங்க. இது உங்களுக்கு 249 ஆயில் டிஸ்பென்சர் தான். இது பார்த்தீங்கன்னா குட்டியான மண்சட்டி தான். மேலே இருக்குது இல்லைங்களா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் ஒரு பீஸ் உங்களுக்கு 59 ருபீஸ். ஃப்ரிட்ஜில் எல்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு ஆர்கனைசர் தான். 5 பீஸ், 4 பீஸ், 3 பீஸ் அப்படின்ட்டு. 5 பீஸ் பார்த்தீங்கன்னா 1200, நெக்ஸ்ட் உங்களுக்கு 1100, நெக்ஸ்ட் உங்களுக்கு 850 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. பிளான்டர்ஸ்லாம் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கலர்ஸுமே இருக்குது. 4 பீஸ் 99 ருபீஸுங்க. இது உங்களுக்கு ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 79 ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 69 ருபீஸ் தான், 69 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 பீஸ் 99 ருபீஸுங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பிளான்டர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக கலர்ஸோட வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது 139 ருபீஸ் மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு சிங்கிள் பீஸ் 99 ருபீஸுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுமே 179 ருபீஸ் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது பிளாஸ்டிக்லேயே டஸ்ட்பின் தாங்க. 99, 139, 129 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்பைஸ் பாக்ஸ் தான். 99, 119, 129 அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு ஸ்பைஸ் பாக்ஸ் தான். 129 ருபீஸ் வருது. இது பாருங்க, உங்களுக்கு ஆர்கனைசர் தான். 169 ருபீஸ் வருது பாத்ரூம் ஆர்கனைசர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 79 ருபீஸ் வருது. இதுவுமே உங்களுக்கு சிங்க் ஆர்கனைசர். இது பாருங்க, உங்களுக்கு 89 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றுமே பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மோஸ்ட்லி இது எல்லாமே உங்களுக்கு பாத்ரூம் ஆர்கனைசர் தான். ஸோ கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.